ஹாய் மக்களே, ஒரு நாள் பரதேசியாக ரெடி ஆகிட்டோம். டூர் ஆரம்பிச்சிட்டோம் திருவண்ணாமலைக்கு. நாளைக்கு தீபம். முன்கூட்டியே இன்றைக்கி ஒரு நாள் முன்னாடியே போய் ஒரு நாள் எப்படி சொல்கிறதுன்னா சித்தரா வாழ போகிறோமா, ஒரு நாள் சித்தரா வாழ போகிறோம். அது இந்த பைக்கில் தான் போக போகிறோம். ஆரம்பிக்கலாமா? போகிறேன். அப்படியே வேலை நடக்குறா, இப்படியே வாங்குறா அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்பயும் இந்த காருக்காரங்க கேட்க மாட்றாங்க. ரொம்ப மோசமானவங்க மக்களே இந்த காருக்காரங்க. இருடா டேய்,
இந்த கை போட்டுக்கிறோம் அப்போ கூட அது
கைனா போடு காலெல்லாம் போடு, அவனுங்க கேட்க மாட்டானுங்க. அவன் மோசமானவங்க அவனுங்க. நான் பாரு பாண்டிச்சேரிக்காரு. நான் மெதுவாக தான் போய் தொலையாண்டா.
ஹைவே தான் ரோடு தான் வேலை நடக்குதுன்னு தெரியுது.
அவன் மென்டல்லாம் அவன். கொஞ்சமாக கொஞ்சம் ஸ்லோவாக போங்க மக்களே. நேற்று தான் 13 பேர் என்னவோ காலி பண்ணாங்க. அப்பயும் திறந்த மாட்றாங்கடா இவங்க. இப்போலாம் நியூஸ்லாம் பார்க்குறாங்களா இல்லையா?
பார்க்கறது இல்லை போல இருக்கு.
பார்க்காட்டி சாப்பிட்டு விடு. அவன் போயிட்டான் பாரு, அதுக்குள்ளே அவ்வளோ தொலைவு. அவனுக்கு மேலே மாறிக்குதான் மாறிக்குது. அவன் வந்துனே இருக்கிறான் பாருங்க மக்களே.
ஆமாம்,
இவன் ஆறு நச்சுனே இருந்தான். கிட்ட வந்து கூலாக கையை போட்டான் பாரு. எத்தனை வீலுக்குது பாருங்க இந்த வண்டிக்கு.
2 4 6.
கொஞ்சம் இல்லைன்னா இன்னைக்கு நம்மளை சாம்பிராணி ஆக்கிட்டு போவான் இவன். போய் சாப்பிடாப்பா சாமி. நம்ம ஸ்பெஷல் ஆள் வேற இருப்பார் உள்ள அப்படியே.
ம்.
அது வடிவேல் சொல்றான்னு ஒரு படத்துல, என்ன அழுவுறியா? எனக்கெல்லாம் நினச்சின்னா நான்லாம் ஒரு நாளைக்கெல்லாம் உட்காந்து ரூம் போட்டு எழுதின்னு போயின்றானே அந்த மாதிரி யூடியூபர் ஆயிட்டான். எப்போ எப்போ வச்சு வச்சு எடுக்கிறீங்க, உங்க போட்டாவே எடுக்காதீங்க.
வணக்கம்பா.
சாப்பிடும்போது சாப்பிட்டு.
எப்படி உங்களை இருக்குது இன்னைக்கு டூரு?
அருமையா இருக்கும் சார்.
வந்த ரோடெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சா?
இருந்துச்சு,
ரூமெல்லாம் பரவாயில்லையே, கிடச்சிடும் உங்களுக்கு?
பரவாயில்ல, ஏதோ அண்ணாமலை எதிரிலே.
அண்ணாமலை ரெடியா கொடுத்துக்கிறாரு, அவரே அருள் கொடுத்துக்கிறாரு.
அப்படி இல்லைப்பா, இங்கே ரூம் வச்சு ஏதாவது ஸ்கேம் நடக்குதா?
என்னடா எப்படி
இது காட்டுங்க அதை. இங்கே பாருங்கள் மக்களே, இது கட்டில் இல்லை, கட்டில் மாதிரி இல்லைண்ணா. இங்கே ஸ்கேம் நடக்குதா?
ஃபுல்லாக நடக்குது.
அதாவது இஷ்டத்துக்கும் அந்த தீபத்தை காரணம் காட்டி இஷ்டத்துக்கும் 2000 3000 நடக்கிறாங்க.
1000 ரூபா காரணம் காட்டி 2000 ரூபா 3000 ரூபா வாங்குறாங்க. ஒரு சின்ன ரூமுக்கு 2000 3000.
மக்களே தயவு செய்து சொல்கிறேன், பயங்கர ஸ்கேம் நடக்குதுங்க, பார்த்து உஷாராக இருங்க. ஏதோ நாங்கள் இங்கே தப்பிச்சோம். இங்கே பாருங்கள் இந்த ரூமு, இதுதான் ரூமு.
ஒரு ஆள் கால் நீட்டி போட்டதாலே இந்த ரூம் முடிஞ்சிடும். இந்த ரூம் எவ்வளோப்பா? 1500 ரூபா மக்களே. பிளாட்பாரத்தில் பத்துருந்தா கூட 500 ரூபா மிச்சம் ஆயிருக்கும். ரொம்ப கஷ்டம்ண்ணே. வாயத்தோடி. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நைட்டு பரதேசி ஆக போகிறோம். வாங்க பரதேசிங்களே. பரதேசி மீனுனா ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு வீடு வாசல் இல்லாமல் எத்தனையோ பேர் இங்கே சாமியாராக சுற்றுறாங்கல்ல, அந்த மாதிரி நாங்கள் ட்ரை பண்ண போகிறோம் இன்னைக்கு. வேறு ஒன்றும் இல்லை. அண்ணாமலையார் கோயில் முன்னாடி எப்போ என்னன்னா இப்போயே கூட்டம் ஜாஸ்தி ஆயிடுச்சே. ஆஹா, இப்பயே பாருங்க மக்களே, கூட்டம் தாங்க முடியாத கூட்டம் வந்துன்னுக்குது. அண்ணாமலையாரே இங்கே பாருங்க, வீடே ஹோட்டல் ஆக்கிட்டு இருக்கிறாங்க. சிவாயா, மழை வேற பெய்யுது பாருண்ணா, மழை வேற பெய்யுது பாருங்க மக்களே. சங்கு சத்தம் வேற கேட்குது ஃபுல்லாக.